ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷனில் sivakarthikeyan நடித்த அமரன் படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தது. தீவிரவாதிகளுக்கு எதிராக சண்டை போட்டு வீர மரணம் அடைஞ்ச முகுந்த வரதராஜனோட வாழ்க்கை வரலாறை மையமாக வச்சு தான் இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. இப்போ அடுத்ததாக sivakarthikeyan சுதா கொங்கரா டைரக்ஷனில் parasakthi படத்தில் நடிக்க போறாரு. அந்த படத்துக்கான அப்டேட்டையும் ரீசெண்டாக தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த படமும் ஒரு பயோபிக் படமாக தான் வரப்போகுது அப்படிங்கிற அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது யாரோட பயோபிக் அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்தோட கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் நடக்கிற மாதிரி ஸ்கிரீன் பிளே பண்ண போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஹிந்தி திணிப்புக்கு எதிராக தீக்குளிச்ச இளைஞர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துற வகையிலையும் மதுரையில ஹிந்தி திணிப்புக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க மேல தடியடி நடத்தியிருக்காங்க. அதை கண்டிக்கிற வகையிலையும் சிதம்பரத்தில் இருக்கிற அண்ணாமலை யூனிவர்சிட்டி மாணவர்கள் ஒரு பேரணி நடத்துறாங்க. அந்த பேரணி நடக்கும்போது காவல்துறை மாணவர்கள் மேல தடியடி நடத்துறாங்க. அப்படி நடத்தும் போது rajenthiran அப்படிங்கிற மாணவர் நெத்தியில துப்பாக்கி குண்டு பாஞ்சி இறந்து போறாரு. ஸோ அந்த ராசேந்திரனோட வாழ்க்கை வரலாறு மையமாக வச்சு தான் இந்த parasakthi படத்தை எடுக்கிறாங்க. இதுல ராசேந்திரனா sivakarthikeyan நடிக்க போறாரு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அப்ப தமிழ்நாட்டோட சிஎம்மா இருந்த திரு கருணாநிதி அவர்கள் இந்த ராசேந்திரனுக்கு சிதம்பரத்துல உள்ள அண்ணாமலை யூனிவர்சிட்டியில ஒரு சிலையும் திறந்து வச்சிருக்காரு. இந்த சீன் படத்துல வருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல sk twenty three படத்துலையும் டான் படத்தை எடுத்து சிபி சக்கரவர்த்தி டைரக்ஷன்ல sk twenty four படத்துலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.